சுகருக்காக நிறைய வழிமுறைகள் சொல்கிறாங்க சார். நீங்கள் சிம்பிளாக ஒரு அஞ்சு சஜஷன் மட்டும் சொல்லுங்கள்.
ஸோ சுகருக்காக சிம்பிளாக அஞ்சு சஜஷன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஒவ்வொரு வாட்டி நம்ம சா சாப்பாடு எடுக்கும் போதும் சாதத்துக்கு ரெண்டு மடங்கு காய் சாப்பிடணும். அதே மாதிரி காலையில் பயிர் வகைகள் சுண்டல், பாசிப்பயிர் எடுத்துட்டு அதுக்கு பிறகு இட்லி தோசை எடுத்துக்கணும். அதே மாதிரி சாப்பாட்டில் வந்து கண்டிப்பாக ஆடட் சுகர், அதாவது சுகர், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் அதெல்லாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரெண்டாவது, நம்ம டெய்லி முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்யணும். இது செய்யும் போது நம்மளுக்கு உடம்புல வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கம்மியாகும். மூணாவது, குறைந்தது ஏழுலேருந்து எட்டு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு தூங்கணும். அது தூங்குனாதான் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும் போது சுகர் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல்லையும் இருக்கும், இல்லை வராமலும் பார்த்துக்கலாம். நாலாவது, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது டெய்லி மெடிடேஷன் இல்லைன்னா யோகா முறைகள் செய்யலாம். ஐந்தாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு கவனிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்டிங். ஸோ முப்பது வயது ஆனால் வருடத்துக்கு ஒரு வாட்டியும் இல்லை சுகருடைய சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனேயும் செக் பண்ணி பார்க்கணும். Thank you.